இப்போ விஜய் எடுத்திங்கன்னா எஸ்ஏசி தன்னுடைய சொத்துக்கெல்லாம் இதுதான் ஒருத்தர் ஹீரோவாக உருவாக்குனார். ஆனால் அஜித்குமாருடைய அப்பாவோ அஜித்குமார் அண்ணனோ அஜித்குமாருடைய அம்மாவோ யாருமே சினிமா பின்புலம் இல்லாதவர். இன்னும் சொல்லப்போனால் ஆரம்ப காலகட்டத்தில் அவர் நடிக்கிறப்ப சொந்தமாக ஒரு ஷூ வாங்க அவர்கிட்ட பணம் இல்லை. இது நான் சொல்லலை. இன்றைக்கு விஜய் வந்து பல படங்கள் நடிச்சிருந்தாலும் விஜயோடைய தலையில் இருக்கக்கூடியது உண்மையான முடி இல்லைன்னு இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கு வரையும் விஜய் டோப்பா வச்சுட்டு தான் பொது வழியில் நடமாடுறா. நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியுமா? அவர் மனதில் பட்டதை பொது வெளியில் எவ்வளோ பெரிய அதிகாரம் படைத்தவர் வந்தாலும் பயப்படாமல் சொல்லக்கூடிய துணிச்சல்காரர். நான் சொல்லலை, ரஜினிகாந்தே சொல்லியிருக்கார். இணையதள கூலிகளை அவர் வைத்திருந்தார்னா இன்றைக்கு அவருக்கு இந்த விருது கிடைத்தவுடன் ஒட்டுமொத்தமாக சோசியல் மீடியாவே ஸ்டக்காகிற அளவு எல்லாம் பதிவிட்டே இருப்பாங்க. ஆனால் அஜித்குமாருக்கு எதிராக பேசுபவர்கள் எல்லாருமே விஜயுடைய இந்திய தேசியத்தில் நாம் இருக்கிறோம், இந்திய நாட்டுக்காக தான் நாம் வெற்றி பெற்றோம்னு சொல்லி இந்த வெற்றியை நாம் இந்த இந்திய நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறேன்னு சொன்னார். அதுதாங்க தேசபக்தி. அந்த மாதிரி எவனா ஒரு நடிகரை காட்டுங்களேன், எல்லாம் வீட்டை வாங்குவோமா, கல்யாண மண்டபத்தை மாட்டுவோமா, வயலை வாங்கி போடுவோமா, கொடைக்கானலில் இடம் வாங்குவோமா, பண்ணை வீடு வாங்குவோமான்னு இப்படியே தான் போயிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் அப்படி கிடையாது. அவர் எந்தெந்த படத்தை வெற்றி விழாவுக்கு போனார், எந்தெந்த ப்ரொடியூசரை வாழ வச்சார், எந்தெந்த அவருக்கு கால் ஷீட் கொடுத்தாரு, எத்தனை பேருக்கு பணம் கொடுத்தா அவர் வந்து முன்னேற்றாரு, இதெல்லாம் அவங்க கேட்டகரி கிடையாது. தன்னுடைய அணியை ட்ரைன் பண்ணி மூணாவது இடத்துக்கு கொண்டு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் தூக்கி பிடித்திருக்கிறார், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். இதில் வந்து அஜித்குமார் மாதிரி எதனா ஒரு ஹீரோ வந்து தான் சம்பாரித்த பணத்தை எடுத்துன்னு போய் இந்தியாவுக்காக வெளிநாட்டில் பெருமை வாங்கி வாங்கி கொடுத்தான்னு ஒருத்தரை காட்ட சொல்லுங்கள், அவர் சொல்கிற விஷயத்தை நம்ம கேட்போம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் நடிகர் அஜித்குமாருக்கு பத்மபூஷன் விருது கிடைச்சிருக்கு. இந்த பத்மபூஷன் விருது கிடைச்சதுக்கு பல பேர் வந்து பாராட்டியிருக்காங்க. பல அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர் நடிகைகள் எல்லாருமே பாராட்டியிருக்காங்க. ஒரு சிலர் அஜித்குமாருக்கு என்ன தகுதி இருக்குது இந்த அவார்டை கொடுக்கறதுக்கு அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காங்களே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அஜித்குமாருக்கு என்ன தகுதி இல்லைன்னு அவங்க சொல்ல வராங்கன்றத கேள்வி அவங்க முன்னாடி எழுப்பணும்ல. ஏன்னா அஜித்குமார் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இருபது வருடம் கம்ப்ளீட் பண்ணிடுச்சாரு. கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் நேராக வந்துருச்சு. இருபது வருஷம் நெருக்கமான ஹீரோவாக மக்கள் மனதில் இடம் பிடிச்சிருக்காரு அவர். முன்னாடினாச்சும் அவர் சில கெஸ்ட் ரோல் நடித்தார், விஜயோட இணைஞ்சு நடித்தார், கண்டு கொண்டேன் கண்டு கொண்ட படத்துலலாம் நாலு ஹீரோவாக நடித்தார். அப்புறம் தனிப்பெரும்பான்மையாக அவர் ஒரு எஸ்டாப்ளிஷ் ஹீரோவாக ஒரு இருபது வருஷம் தமிழ் திரையுலகத்தில் ஆண்டுட்டுருக்கார். எப்படியார் வந்து எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி, எப்படி ரஜினி கமலோ, அதுக்கப்புறம் வந்து அஜித் விஜய்ன்ற கம்பேரிசனுக்கு ஈக்குவலான இருந்த ஒரே ஹீரோ யாருன்னா அஜித்குமார் தான். ஆனால் தன்னை வந்து எந்த இடத்துலையும் தன்னுடைய சுயமரியாதையோ எந்த இடத்துலையும் தன்னுடைய உருவ கேலியோ அவர் பொருட்படுத்தின ஆளே கிடையாது. நீங்கள் வரலாறுன்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர ஒரு இன்டர்வல் வரையும் ஒரு அஜித்குமார் பம்ப்ளி மாஸ் மாதிரி இருப்பார். அதுக்கப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு அஜித்குமார் வந்து ஒட்டி போன உடம்புல கண்ணெல்லாம் ஒட்டி போய் ஒரு ஆப்ரேஷன் அப்போ அவர் இருக்க சீனில் இருக்கும். இந்த மாதிரி நடிக்கிற மேலே அவர் என்றைக்குமே அந்த மாதிரி அவர் கூச்சப்பட்டதே இல்லை. அதே மாதிரி தன்னுடைய ஒரிஜினல் முகம், தன்னுடைய ஒரிஜினல் ஹேர் ஸ்டைலை இந்திய திரையுலகிலே முதல் முதலாக வெளி உலகத்துக்கு துணிச்சலாக காட்டியவர் யாருன்னா அல்டிமேட் அஜித் அஜித்குமார் மட்டும்தான். அவர் ஒரு ஸ்டைலையே உருவாக்குனார். அதாவது வாய்ப்புகளை தேடி நீங்கள் அலையாத, வாய்ப்புகளை உருவாக்குன்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி நான் வந்து அழகை தேடி அலைய மாட்டேன், என்னுடைய அழகே ஒரு ஸ்டைல் ஆக்குறேன்னு சொல்லி சால்ட் அண்ட் பெப்பர்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னுடைய வயதுக்கேற்ற என்ன நிறைமுடி இருக்கோ அதே நிறைமுடியோட ஒரிஜினாலிட்டியாக வெளியே நடித்த ஒரே ஹீரோ அவர் தான். இன்றைக்கு விஜய் வந்து பல படங்கள் நடிச்சிருந்தாலும் விஜயோடைய தலையில் இருக்கக்கூடியது உண்மையான முடி இல்லைன்னு இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கு வரையும் விஜய் டோப்பா வச்சுட்டு தான் பொது வழியில் நடமாடுறா, நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியுமா? ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அந்த டோப்பாவே இழந்துருவாங்க. ஆனால் அஜித் அப்படி கிடையாது. தன்னால் முடிஞ்ச உதவியை மற்றவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். தான் வாங்கிய பட்டங்களையும் பதவிகளையும் சுச்சன் என மதித்த ஒரு ஹீரோ இருக்காருன்னா அது அஜித் தான். ஆனால் பாருங்கள், அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒருத்தர் வந்து தனக்கு பட்டங்கள் வேணாம், பதவிகள் வேணாம், எனக்கு எந்த விருது வேணான்னு சொல்லி விலகி ஓடுறவரை தேடி தான் போய் விருதுகள் போகுது பாருங்கள். எப்படி பாருங்கள், கடவுளுடைய அமைப்பு பாருங்கள். அவர் தன்னை தலைன்னு யாரும் கூப்பிடாதீங்கன்ட்டாரு, தன்னை ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாரு, தன்னை அல்டிமேட் ஸ்டார் யாரும் கூப்பிடாதீங்கன்ட்டாரு. தான் வந்து வெறும் அஜித்குமார் தான். நான் எப்படி நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் போய் வேலை செஞ்சுட்டு உங்கள் குடும்பத்தை பார்க்குறீங்களோ அதே மாதிரி நான் சினிமாவில் நடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு என் குடும்பத்தை பார்க்குறேன். இனிமேல் நீங்கள் அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு வெட்டியாக கத்திக்கிட்டு இருக்காமல் உங்கள் குடும்பத்தை போய் நகர்த்தி உங்கள் குடும்பத்தை வாழ் வைக்கிற வேலையை பாருங்கன்னு பொது வழியில் சொல்லக்கூடிய ஒரு நடிகரை தமிழ் துறைகளுக்கும் இதுவரையும் கண்டதே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது இல்லாமல் அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ், அவர் மனதில் பட்டதை பொது வெளியில் எவ்வளோ பெரிய அதிகாரம் படைத்தவர் இருந்தாலும் பயப்படாமல் சொல்லக்கூடிய துணிச்சல்காரர். நான் சொல்லலை, ரஜினிகாந்தே சொல்லியிருக்கார். கலைஞருக்கு பாராட்டு விழா நடத்துகிறப்ப வலுக்கட்டாயமாக நடிகர்களை நிர்பந்தம் பண்ணி தான் இங்கே மேடையை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்கன்னு சொல்லி கலைஞரை வைத்துக்கொண்டு நேரடியாக பொது மேடையில் அஜித்குமார் சொன்னது. அன்னைக்கு வந்து திமுக அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்தாலும் அதெல்லாம் தட்டி விட்டு வந்து ஜெயிச்சதான் இந்த அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார். எதுக்கு இந்த இவ்வளோ பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, தான் சம்பாதித்த பணத்தை வைத்துக்கொண்டு தன் குடும்பத்தை மேம்படுத்தணும், ஊரெல்லாம் சொத்து வாங்கணும், ஊரெல்லாம் தேட்டர் வாங்கணும், ஊரெல்லாம் கல்யாண மண்டபம் கட்டணும்னு நினைக்கிற நடிகர்களுக்கு மத்தியில் தான் சம்பாதித்த பணத்தை வைத்துக்கொண்டு தான் இள வயதில் ஆள ஆசைப்பட்ட அத்தனை கனவுகளையும் இளம் நினைவாக்கக்கூடிய ஒரே நடிகர் அவர் தான். எல்லாருமே வந்து ஒரு பணம் சம்பாதிச்சா நான் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஆனால் என் பையனுக்கு என்னென்ன கனவு இருக்கோ அதை நிறைவேற்றுறேன்னு சொல்லி பணத்தை சம்பாதிச்சு பையனுக்காக செலவு பண்ணுவாங்க. ஆனால் தான் சுயம்பாக நின்று எந்த நிழலும் இல்லாமல், இப்போ விஜய் எடுத்திங்கன்னா எஸ்ஏசி தன்னுடைய சொத்துக்கெல்லாம் வித்து தான் ஒருத்தர் ஹீரோவாக உருவாக்குனார். ஆனால் அஜித்குமாருடைய அப்பாவோ அஜித்குமார் அண்ணனோ அஜித்குமாருடைய அம்மாவோ யாருமே சினிமா பின்புலம் இல்லாதவர். இன்னும் சொல்லப்போனால் ஆரம்ப காலகட்டத்தில் அவர் நடிக்கிறப்ப சொந்தமாக ஒரு ஷூ வாங்க அவர்கிட்ட பணம் இல்லை. இது நான் சொல்லலை, எஸ்பி பாலசுப்ரமணியன் வந்து விஜய் டிவியில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் ஏர்டெல் சூப்பர் சிங்கரில் நேரடியாக சொல்கிறார். அந்த டைமில் சரணும் அஜித்தும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. அப்போ வந்து சரணுக்கு பார்க்க வீட்டுக்கு வந்து சரணோட ஷூவை வாங்கிட்டு தான் அஜித்குமார் போவார் அப்படின்னு நேரடியாக சொன்னார். அந்த மாதிரி சுயம்பா இருந்து இன்றைக்கு அல்டிமேட் ஸ்டார் ஆக்கியிருக்காருன்னா ஒரு சுயம்பு. இந்த சைடு இங்கே எடுத்திங்கன்னா சுயம்பு கிடையாது, பின்னாடி எல்லாம் வார்த்தை எடுக்கிறாங்க. அவர் அவர் ஹீரோ வாக்குறதுக்கு சின்ன வயசுலேயே ஒரு பையன் பையனை நடிக்க வைக்கிறாரு. சின்ன வயசுலேயே வந்து எஸ்எஸ்சி வந்து அவர் எல்லா சின்ன சின்ன படங்கள் நடிக்க வைக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட வயது தாண்டோன்னே அவர் சினிமாவில் ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதற்கப்புறமும் சப்ஸ்டைன் ஆகி ரெண்டு பேர் வராங்க. அப்போ அஜித்குமார் பண்ண ஒரே மிகப்பெரிய தப்பாக நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் இன்னும் சோஷியல் மீடியாவில் தனக்கான இணையதள கூலியை அவர் வைத்து கொள்ளவில்லை. இணையதள கூலிகளை அவர் வைத்திருந்தார்னா இன்றைக்கு அவருக்கு இந்த விருது கிடைத்தவுடன் ஒட்டுமொத்தமாக சோஷியல் மீடியாவே ஸ்டக்காகிற அளவு எல்லாம் பதிவிட்டே இருப்பாங்க. ஆனால் அஜித்குமாருக்கு எதிராக பேசுபவர்கள் எல்லாருமே விஜயுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக மாறி அதன் மூலம் பணம் பெற்று இவரை எதிர்த்தாதான் நம்ம வளர முடியுன்ற ஒரே கான்செப்டில் இணையதள கூலிகள் தான் இந்த மாதிரி பொது வழியில் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கே தெரியும், பட்டங்களை துறந்தவர் அஜித்குமார். பட்டம் கண்டிப்பாக எனக்கு பட்டம் வேணும்னு சொல்லி கேட்குறவர் வந்து இவங்க வந்து புகழப்படக்கூடிய ஒரு நடிகர். ஆனால் ஒரு விஷயத்தான் தெளிவாக தெரிகிறது, அஜித் என்றைக்குமே தன் மனதில் பட்டதை பேசக்கூடிய துணிச்சல் மிக்க ஒரு நடிகர். பட்டங்களை துறந்தவர். தான் சம்பாதித்த பணத்தை வைத்து நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யணும், இந்த நாட்டை பெருமைப்படுத்தணும்னு சொல்லி இன்னைக்கு துபாயில் போய் ஒரு கார் ரேஸில் கலந்துக்கிட்டு மூணாவது இடத்தை பெற்றுவிட்டு அவர் வெளியில் வந்தவொடனே அவர் ப்ரெஸ்ஸை சம்பாதி ப்ரெஸ்ஸை சந்திக்கல, மனைவியை சந்திக்கல, பிள்ளைங்களை சந்திக்கல. அவர் வெளியே வந்தவொடனே பண்ண ஒரே காரியம் இந்திய தேசிய கொடியை ஏந்தி தான் வெற்றி பெற்று விட்டோம் என்பதை பறைசாற்றி பறைசாற்றி இந்திய தேசியத்தில் நாம் இருக்கிறோம், இந்திய நாட்டுக்காக தான் நாம் வெற்றி பெற்றோம்னு சொல்லி இந்த வெற்றியை நாம் இந்த இந்திய நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறேன்னு சொன்னார். அதுதாங்க தேசபக்தி. அந்த மாதிரி எவனா ஒரு நடிகரை காட்டுங்களேன், எல்லாம் வீட்டை வாங்குவோமா, கல்யாண மண்டபத்தை மாட்டுவோமா, வயலை வாங்கி போடுவோமா, கொடைக்கானலில் இடம் வாங்குவோமா, பண்ணை வீடு வாங்குவோமான்னு இப்படியே தான் போயிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் அப்படி கிடையாது. தான் வைத்திருக்க பணத்தை வைத்து இந்த நாட்டுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு. அது ஒரு வாட்டி செஞ்சிருக்காரு, இன்னும் செய்ய போகிறார். ஆனால் இந்த இவருடைய சேவைகளை பார்த்து, இவர் கலை சூழலை நடத்துகிற சேவைகளை பார்த்து, இவர் வந்து நாட்டுக்கு பெருமை பெறக்கூடிய பல விஷயங்களை செய்கிறத பார்த்து தான் அவருக்கு பத்மபூஷன் விருதை கொடுத்துருக்காங்க. இந்த விருது கொடுக்கறதுல பார்த்து நிறைய பேருக்கு வேணால் வருத்தங்கள் இருக்கலாம், என்னடா நம்ம இவரோட சீனியருக்கெல்லாம் கொடுக்கல, இது அப்படி கிடையாது. இதுக்கு ஒரு கேட்டகரி இருக்குது. ஒருத்தர் வந்து கலையில் இருந்தாலும் கலைக்காக அவர் சேவை செய்தாலும் நம் நாட்டுக்கு என்ன செய்திருக்கிறார், நம்ம தேசியத்தை அவர் எந்த அளவுக்கு வந்து மதிக்கிறாருன்றதை பார்ப்பாங்க. அப்படி பார்த்ததுனால தான் நம்ம இந்து கலாச்சாரத்தையும் இந்து பண்பாட்டையும் இந்து இதிகாசங்களையும் அவர் போற்றுறாரா, இந்துவுடைய நடைமுறைகளையும் ஆகம விதிகளையோ இந்து சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் அவர் பின்பற்றுகிறாரா, இந்திய இறையாண்மைக்கு இல்லாமல் இந்திய தேசத்துக்காக அவர் வேலை செய்கிறாரா, இதெல்லாம் பார்ப்பாங்க. கேட்டகரி இதெல்லாம் கேட்டகரி பார்ப்பாங்க. பத்மபூஷனோ பத்ம விபூஷனோ பத்மஸ்ரீயோ எது கொடுத்தாலும் இதெல்லாம் பார்ப்பாங்க. அதையெல்லாம் பார்த்து அவர் கலைக்கு சேவை செய்திருந்தாலும் நாட்டு மக்களுக்காக ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காருன்றதுக்காக தான் விருதுகள் வேண்டாம் சொன்னவரிடம், பட்டங்கள் வேணாம் சொன்னவரிடம் விருது தேடி போயிருக்கிறது. இந்த இந்த விருது மூலம், இந்த விருதால் அஜித்துக்கு பெருமை நல்லா நினைச்சிட்டு இருக்காங்க கிடையாது. அஜித்தால் இந்த விருதுக்கு பெருமை நினைக்கிறாங்க கிடையாது. இந்த விருதால் தான் அஜித்துக்கு பெருமை. ஏன் அப்படின்னா இன்னைக்கு விஜயகாந்த் கூட இறந்த பிறகு தான் பத்மபூஷன் கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கப்பே அவருக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இணையதள கூலிகள் பணத்தை வாங்கி கொண்டு இன்னும் வந்து அஜித்தை வந்து ஒரு வெளியாட்கள் மாதிரி பார்த்து எப்படியாவது ஒரு புகழை மங்க செய்யணும்னு சொல்லி போராடுறாங்க. ஆனால் எந்த பின்புலம் இல்லாமல் நடிப்புக்கு வந்த டைம் ஆகட்டும், நடிக்கிற டைம் ஆகட்டும், அவர் தோல்வி படங்க கொடுத்த டைம்லையும் ஆகட்டும், அவர் கால் உடஞ்சி முதுகுத்தண்டு உடஞ்சி டைம் ஆகட்டும், எல்லா டைம்லையும் விடாமுயற்சியாக எந்திரிச்சு நின்று தன்னம்பிக்கையுடன் ஜெயித்த ஒரு அவர் சிட்டிசன் படத்தில் சொல்கிற மாதிரி இது ஒரு வெற்றி சரித்திரம் தான் அஜித்குமார்.
சார், சில நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நடிப்புத்துறை சார்ந்து கொடுத்திருந்தா இவர் என்ன நடிப்புத்துறையில் அவரே வந்து தன்னை ஒரு நடிகராகவே சித்தரிக்கவில்லையே, எந்த தயாரிப்பாளரையும் மதிக்கிறது கிடையாது, ஏன்னா தன்னுடைய படங்களுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் அந்த மாதிரி விளம்பரங்கள் எதுலையுமே கண்டுக்கிறது இல்லை, அப்புறம் எப்படி வந்து ஒரு சிறந்த நடிகர் கலைத்துறையில் வந்து முப்பது ஆண்டுகள் சேவை ஆற்றியிருக்கிறதுக்காக விருது கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரியும் கேள்வி எழுப்புறாரு இல்லை சார்?
இந்த மாதிரி கேள்வி எடுப்பவங்க அடிப்படை அறிவில்லாத அறிவு இல்லாத அறிவு கெட்டவங்க அப்படின்னு தான் நேரடியாகவே குற்றம் சாட்டுறேன். ஏன்னா மத்திய அரசு ஒரு விருது கொடுக்குதுன்னா அவர் எவ்வளோ நாள் கலைத்துறையில் இருக்கார், எவ்வளோ படங்கள் நடிச்சிருக்காரு, அவர் என்ன மாதிரி படங்கள் நடிச்சிருக்காரு, அவர் படங்கள்லாம் நாட்டுக்கு எதனா ஒரு எதிரானது இருக்கிறா, இவ்வளோதான் அவங்க கேட்டகரியா. அவர் எந்தெந்த படத்தை வெற்றி விழாவுக்கு போனார், எந்தெந்த ப்ரொடியூசரை வாழ வச்சார், எந்தெந்த அவருக்கு கால் ஷீட் கொடுத்தாரு, எத்தனை பேருக்கு பணம் கொடுத்தா அவர் வந்து முன்னேற்றாரு, இதெல்லாம் அவங்க கேட்டகரி கிடையாது. நம்ம இந்தியாவில் பிறந்த இந்திய பிரஜை யாருக்கு வேணாலும் விருது கொடுக்கறதுக்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. கலைக்கு அவர் முப்பது வருடங்களாக சேவையாற்றியிருக்கிறார், முப்பது வருடங்களாக தொடர்ந்து சினிமாவில் இருக்கிறார். ரஜினியும் கமலும் நடிக்கிறப்ப அவங்க கூட வந்தவங்க பல பேர் இன்னைக்கு சினிமாவில். அதே மாதிரி அஜித்தும் விஜயும் நடிக்கிறப்ப அவர் கூட வந்தவங்க பல பேர் இன்னைக்கு சினிமாவில். பல பேர் அம்மா அண்ணா வேஷம், அப்பா வேஷம், தாத்தா வேஷம் மாறி போயிட்டாங்க. ஆனால் ஸ்டில் அவங்க மிகப்பெரிய ஒரு ஹீரோ வளம் வராங்கன்னா இதுதான் காரணம். ஸோ மத்திய அரசு ஒரு விருது கொடுக்குது அப்படின்னா அவங்க இந்த கேட்டகரி தான் எடுப்பாங்க தவிர அவருக்கு வந்து அவருடைய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு போகல, எவன் எவனா வீட்டில் கல்யாணம்னா அவர் போகல, அரசியல் ரீதியான ஃபங்க்ஷன் கூப்பிட்டா அவர் போக மாட்டேன்றாரு, அவர் படம் வெற்றி விழாவுக்கு வர மாட்டேன்றாரு, படம் ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன்றாரு, இந்த கேட்டகரி கிடையாதுன்றதுக்கு அந்த இணையதள கூலிகள்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் விளையாட்டுத்துறை சார்ந்த விருதாக இருந்தால் கூட அவர் ஒன்றும் பெருசாக ஓட்டலையே, வேறு யாரோ ஓட்டினாங்க, அந்த டீமுக்கு இவர் வந்து ஹெட்டு, அதுக்கும் கூட எப்படி விருது கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம்.
அப்போ வந்து இது அவங்க வந்து சரியாக ஓட்ட தெரியல அப்படின்னு தான் சொல்லுவேன். அவங்க சொல்கிற அவங்க சொல்கிற ஓட்டம் சரியாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஒரு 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 ஃபுட்பால் கேம் போகிறீங்க, ஒரு கிரிக்கெட் கேம் போகிறீங்க அப்படின்னா அங்கே ஒருத்தர் வந்து அந்த கிரிக்கெட் கேமை லீட் பண்ணுற கோச் எப்படி ஒரு வீரருக்கு பதினோரு பேர் கிரிக்கெட் ஆடுறாங்களோ அவர்களுக்கு என்ன ஒரு மரியாதை கிடைக்கிறதோ அதை விட அதிகமான மரியாதை அந்த கோச்சுக்கு கிடைக்கும். ஒரு ஃபுட்பால்லையும் அதே தான்.
ஃபுட்பால் ஆடுறவங்களுக்கு கிடைக்கிற மரியாதையை விட அந்த கோச்சுக்கு அதிகமான மரியாதை. ஏன்னா அவங்க தான் அந்த டீமை லீட் பண்ணுவாங்க, அவங்க தான் எல்லா விஷயத்திலையும் முன்னெடுப்பாங்க. அப்போ கிரிக்கெட்டில் விளையாடுறவங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதையை விட, ஃபுட்பாலில் விளையாடக்கூடிய மரியாதையை விட அந்த கோச்சுக்கு எவ்வளோ மிகப்பெரிய, அதாவது தலைமையான ஒரு பயிற்சியாளர் அவர் தான். அவர் தான் வந்து எல்லா வித டிசைனும் சொல்லுவார், எப்படி போகணும், எங்கே நிற்கணும், எப்படி வந்து மூவ் பண்ணணும் அப்படின்றத எல்லா டிசைனும் அவர் தான் வகுப்பார். இந்த இந்த பிச்சுக்கு இவ இந்த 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 ஸ்பின் பவுலர் தான் கரெக்டாக இருப்பாங்க, இந்த பிச்சுக்கு இந்த பேட்ஸ்மேன் தான் கரெக்டாக இருப்பாங்கன்றதெல்லாம் இந்த டிசைடிங் அத்தாரிட்டி எல்லாம் அந்த கோச்சுக்கிட்ட தான் இருக்கும். ஒரு கோச்சு தான் ஒரு வலிமையான ஒரு டீமை உருவாக்க முடியும். அந்த மாதிரி ஒரு கோச்சாக தான் நான் அஜித்குமாரை பார்க்குறேன். அந்த மாதிரி வலிமையான டீமை உருவாக்குறதுனால தான் அவர் அந்த போட்டியில் நேரடியாக கலந்து, ஏன்னா அவரோட கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இருந்தாலும் அவர் பின்வாங்காமல் தன்னுடைய அணியை ட்ரெயின் பண்ணி மூணாவது இடத்துக்கு கொண்டு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் தூக்கி பிடித்திருக்கிறார், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். இதில் வந்து அஜித்குமார் மாதிரி எதனா ஒரு ஹீரோ வந்து தான் சம்பாரித்த பணத்தை எடுத்துன்னு போய் இந்தியாவுக்காக வெளிநாட்டில் பெருமை வாங்கி தங்கி கொடுத்தான்னு ஒருத்தரை காட்ட சொல்லுங்க, அவர் சொல்கிற விஷயத்தை நம்ம கேட்போம்.
அது வேற இல்லாமல் அஜித்குமார் வந்து இந்த உதவி செஞ்சார், அந்த உதவி செஞ்சார், பல பேர் வந்து சோசியல் மீடியாவில் உருட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரே சார்.
இல்லை, அஜித்குமார் உதவி செய்யணுன்றது எந்த கட்டாயம் கிடையாதுங்க. அவர் ரொம்ப தெளிவாக இருக்காருங்க. நான் எட்டு மணி நேரம் படம் நடிக்கிறேன், நடித்து முடிச்சு என் வேலையை பார்த்துட்டு என் குடும்பத்தை பார்க்க போயிடுறேன். நீனு வந்து என் படம் ரிலீஸ் ஆனால் பாரு, அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்லாமல் போய் உன் குடும்பத்தை பாருன்றது ரொம்ப தெளிவு. அவர் ரொம்ப தெளிவு. அவர் ஒன்றும் இஸ்திரி பெட்டி கொடுக்கல, அவர் ஒன்றும் தையல் மிஷின் கொடுக்கல, அவர் ஒன்றும் ஊர்வலம் போகல, அவர் ஒன்றும் போஸ்டர் அடிக்கல, ரசீர் மன்றத்தில் வச்சு பொட்டியை தூக்கிட்டு ஊர்வலமாக வான்னு சொல்ல, உன் வேலையை நீ பார், என் வேலையை நான் பார்த்துட்டேன், உன் வேலையை நீ பாருன்ற ரொம்ப தெளிவாக இருக்கார். தன்னால் தன் அஜித் கூட இருக்கக்கூடிய அவருடைய பணியாட்களுக்கெல்லாம் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஃப்ளாட் கட்டி கொடுத்து அது வாடகை இல்லாமல் அமைச்சிருக்காரு. அது இல்லாமல் அவருக்கு உதவி தேடி போகிறவங்களுக்கு அவரால் ஆன உதவிகள் தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கிறார் தான் அவருடைய பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா பொது வழியில் சொல்கிறார். ஆனால் மற்றவர்கள் மாதிரி ஒரு இஸ்திரி பெட்டியை கூப்பிட்டு ஊரெல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டாமல் தான் செய்கிற நல்ல விஷயங்கள் வெளியில் பப்ளிசிட்டி பண்ணாமல் தன் மனவு மன மனதுக்கு நிறைவான விஷயங்களை மட்டும்தான் அஜித் செய்கிறார். இது வந்து அஜித்தோட பழகிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன் இந்த மாதிரி குற்றச்சாட்டை வைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும்.
Thank you very much sir. Thank you.
Thank you.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.